குர்பானி இரவு நேரங்களில் கொடுப்பது மக்ரூஹ் ஆகுமா?
குர்பானியுடைய விஷயத்தில் குர்பானியை பகலில் கொடுப்பது தான் ஆக சிறந்தது. இரவில் கொடுக்கலாமா? ஹதீசுகள்ல எதுவும் தடை வரல. முதல்ல அந்த செய்தி விளங்கணும். ஹதீசுகள்ல இரவுல குர்பானியை கொடுக்கறதுக்கு தடைன்னு சொல்லி வரல. இமாம்கள் தடுத்தாங்க. இதற்காக நைட் நேரம் குர்பானி கொடுக்கிறோம், அறுக்கிறதுல எக்ஸ்ட்ரா நரம்பை சேர்த்து அறுத்துட்டோம், நாலாறு நரம்பு அறுக்கணும், எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அழு கூட அழுத்திட்டோம், அல்லது பிராணிகளை மாத்தி குர்பானி கொடுத்துட்டோம், இவரது பக்கத்துல இன்னொருத்தரது நிக்குது, இவர் தான் அவர் தான் தெரியல, பார்க்க ஒரே மாதிரி தான் இருந்துச்சு, மாத்தி கொடுத்துட்டோம். இது போன்ற தவறுகள் ஏற்பட்டு விடும் என்பதற்காக வேண்டி இரவு நேரங்களில் கொடுப்பதை விட்டும் தடுத்தார்கள். இன்னைக்கு நல்ல வெளிச்சமாயிருச்சு, நிறைய லைட்டுகள் வந்துருச்சு. இன்னைக்கு அதிகாலைய காலை நாலு மணிக்கெல்லாம் ரெண்டாவது நாள் கறி கொடுத்தாகணும். அப்ப ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு அறுத்தா தான் உண்டு. அது போன்ற சூழ்நிலைகளில் நெருக்கடியான நேரங்களில் இரவில் குர்பானி கொடுப்பதற்கு ஆகமாக்கப்பட்டிருக்கிறது. பகலில் கொடுப்பது என்றாலும் சிறந்ததுதான்.